வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா பெங்களூரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஹோல்சேல் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். ஆமாங்க, G R creation shirts இவங்கள்ட்ட வந்து ஹோல்சேலில் இருக்குது. இந்த ஷாப் எங்கே இருக்குதுன்னா சிக்பேட்டை சர்க்கிளில் ராகவேந்திரா ஹோட்டலுக்கு சந்தில் பக்கத்தில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஹெகனஹள்ளி கிராஸு பெங்களூர்னு சொல்கிறாங்க. வாங்க பார்க்கலாம். சார், நம்ம ஷாப் அட்ரஸ் சொல்லுங்கள் sir.
Shop address near Raghavendra Hotel, Chickpet, opposite Royal Complex, I Player.
Okay sir. Sir, நம்ம ஷாப்பில் என்னென்ன சார் கலெக்ஷன் இருக்குது?
Sir, plain, print, checks எல்லாம் இருக்குது.
shirts இருக்குது.
செட் ஆ own manufacture sir.
Okay sir. Own manufacturing sir? Okay sir, okay sir.
Peenya में हमारा फैक्ट्री है, इधर शॉप है।
Okay sir. Okay sir, okay sir.
Okay.
இப்போ என்ன சார் என்ன சொல்கிறாருன்னா, அவருக்கு ஓன் ஃபேக்ட்ரி இருக்குது, இங்கே வந்து ஷாப்பு. அந்த நம்ம வந்து அடுத்த வீடியோவில் வந்து நம்ம ஃபேக்ட்ரியை பார்க்கலாம். இப்போ சாருக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன் இருக்குதுன்ட்டு பார்க்கலாம். பார்க்கலாமா?
ಹಾಂ
எது சார்?
ಸರ್, ಇದು ಒನ್ ಫಿಫ್ಟಿ தான்.
ஒன் ஃபிஃப்டி ஓப்பன் பண்ண முடியுமா சார்? சார், இது இது எவ்வளோ சார்? ஒன் ஃபிஃப்டியா?
ஒன் ஃபிஃப்டி இது.
ஓகே.
இது ஒன் செவன்ட்டி தான்.
இது ஒன் சிக்ஸ்டிங்களா sir?
One seventy.
One seventy, okay.
One sixty தான் பிரிண்டட் இருக்குது இது.
Ah,
ಹಾಂ, ஒன் சிக்ஸ்டி.
one sixty.
ம் இது ஒன் சிக்ஸ்டி, நல்ல print.
அதுவும் one சிக்ஸ்டியா sir?
ஆ இது பிரிண்ட் ஒன் செவன்ட்டி தான்.
Okay. One seventy sir.
ஆ இது one sixty five.
One sixty five.
இது ஒன் எயிட்டி தான்.
One எயிட்டியா sir?
ஆ one eighty, நல்ல பிரிண்ட் இருக்குது.
எது sir?
One eighty.
One eighty.
ம் சாட்டின் இருக்குது இந்த.
Two hundred sir.
ஆ Line print.
ப்ளைனா sir? Plain two hundred.
ஆ
Okay. வேறு சார்? சார் ஆ இரநூத்தி இருபது ரூபா.
டபுள் பாக்கெட் தான். டூ டுவெண்ட்டி. ம்.
பாருங்கள், இரநூத்தி இருபது ரூபா. ஓகே, ஒரு பீஸ் வந்து இரநூத்தி இருபது ரூபா. சார்கிட்ட ரொம்ப கம்மி தான். கம்மி ப்ரைஸுக்கு வந்து நம்ம எடுத்து வந்து ரீட்டைலில் வந்து நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பெரிய பெரிய சைஸ் வந்து ஃபேக்ட்ரி நம்ம பார்க்கலாம். என்ன மக்களே, வீடியோ பார்த்தீங்களா? உங்களுக்கு நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான shirts ஐ ஆர்டர் போட்டு நீங்கள் பிஸ்னஸை மெருகேற்றிக்கலாம். நம்ம சேனலை தொடர்ச்சியாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ச்சியாக வரும். உங்களுடைய ஊக்கமாக ஆக்கமும் எங்களை மேலும் வலிமைப்படுத்தும். வாங்க நம்ம அடுத்த அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். Thank you.